Hi students, good afternoon, good afternoon, மதிய வணக்கம். ஸோ ஒரு ஆசிரியர் தினம். இந்த ஆசிரியர் தினத்தில் TNPSC சைட்லேருந்து ஒரு அறிவிப்புகள் அப்படின்னு வெளியிட்டிருக்காங்க. என்ன அறிவிப்பு சார் அப்படின்னா, தேர்வு அறையில் நம்ம மாணவர்கள் அங்கே இருக்கக்கூடிய தேர்வை பார்க்கக்கூடிய சூப்பர்வைசர்கிட்ட, ஆள் சூப்பர்வைசர்கிட்ட கேட்போம், மேடம் எவ்வளோ நேரம் டைம் இருக்குது, சார் எவ்வளோ நேரம் டைம் இருக்குது, அது நமக்கு தெரியவே தெரியாது. ஸோ அது பதட்டமே இருக்கும். இன்னும் 5 நிமிஷம் தான் இருக்குது, 10 நிமிஷம் தான் இருக்குது, இந்த மாதிரி நிறையா சொல்லுவாங்க தேர்வு அறையில். பட் TNPSC முதல் முறையாக என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, நாங்கள் இந்த குரூப் 2 2A எக்ஸாம்ஸ்லேருந்து நாங்கள் வந்து பெல் சிஸ்டம் அப்படின்னு ஒன்று கொண்டு வர போகிறோம் அப்படின்னு TNPSC சைட்லேருந்து சொல்லியிருக்கிறாங்க. பெல் சிஸ்டம் அப்படின்னு சொல்லி, அது என்ன சார் பெல் சிஸ்டம், எவ்வளோ நேரம் பெல் அடித்தா அதுக்கான முறை என்ன அப்படின்னு TNPSC சைட்லேயே சொல்லியிருக்காங்க. ஸோ நல்லா கவனிச்சோம் அப்படின்னா, so alarm bell to alert the candidates. So bell system நாங்கள் கொடுக்க போகிறோம், சரியா? ஸோ நன்றி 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 நன்றி, thank you தேங்க்யூப்பா, சரியா? ஃபர்ஸ்ட்டு எப்போ பெல் அடிக்கும் அப்படின்னா, ஸோ 30 நிமிஷத்துக்கு முன்னாடி எக்ஸாம் ஸ்டார்ட் பண்ணுறோம். அதாவது 9 மணிக்கு பெல் அடிக்கும். ஹாப்பி டீச்சர், ரொம்ப தேங்க்யூப்பா. 9 மணிக்கு பெல் அடிக்கும். என்னன்னா 2 செகண்டுக்கு பெல் அடிக்கும், சரியா? 2 செகண்டுக்கு 9 மணிக்கு நமக்கு பெல் அடிக்கும். அப்படின்னா என்ன மீனிங்னா, உங்க கையில OMR கொடுக்க போறாங்க அப்படின்னு அர்த்தம். தென் 9:15, 9:15க்கு ஒரு 2 செகண்ட் ஷார்ட் பெல் அடிப்பாங்க, ஷார்ட் பெல் அடிப்பாங்க, சரியா? ஒரு 9:15க்கு. ஸோ thank you thank you. 9:15க்கு ஒரு 2 செகண்ட்ஸ் என்ன பண்ணுவாங்க, ஒரு பெல் அடிப்பாங்க. அப்போ என்னன்னா கொஸ்டின் புக்லெட் உங்கள்கிட்ட கொடுக்க போறாங்க. ஸோ இந்த கொஸ்டின் புக்லெட் அப்படின்னு எடுத்துட்டோம்னா, உள்ள நீங்க கொஸ்டின் ஓபன் பண்ணலாம், ஆன்சர் மட்டும் பண்ணக்கூடாது. கொஸ்டின் ஓபன் பண்ணி எல்லா பக்கமும் வரிசையாக பிரிண்ட் ஆயிருக்கா, சரியா பிரிண்ட் ஆயிருக்கா, வரிசையா பிரிண்ட் ஆயிருக்கா, சரியா பிரிண்ட் ஆயிருக்கா, ஏதாவது கொஸ்டின் மிஸ்மேட்ச் ஆகுதா அப்படிங்கிறத நீங்க OMRல உங்களோட கொஸ்டினோட புக்லெட் நம்பரை ஷேர் பண்றதுக்கு முன்னாடியே நீங்க ஃபைண்ட் அவுட் பண்ணிடணும். ஒருவேளை கொஸ்டின் மிஸ் ஆகுது அப்படின்னா நீங்க அங்க இருக்கக்கூடிய ஆல் சூப்பர்வைசரை கொடுத்துட்டு வேற கொஸ்டின் உங்களுக்காக வச்சிருப்பாங்க, தாராளமா நீங்க வாங்கிக்கலாம். ஒன்ஸ் நீங்க உங்களோட OMR ஷீட்ல கொஸ்டினோட புக்லெட்டோட நம்பர் ஷேர் பண்ணிட்டீங்க அப்படின்னா புக்லெட்டை மாற்ற முடியாது. நடுப்புற 4 கொஸ்டின் தெரியல, இல்ல 50வது பக்கத்துல இருந்து 55வது பக்கம் தான் இருக்குது அப்படின்னா இந்த 4 பக்கத்துல என்ன கொஸ்டின் இருக்குன்னு நமக்கு தெரியாது. ஸோ அங்க நம்ம மாட்டிப்போம், சரியா? அங்க நம்ம மாட்டிப்போம். அதனால கொஸ்டின் புக்லெட்டை ஒரு 15 நிமிஷம் நீங்க ஓப்பன் பண்ணி பாருங்க.
தென் அப்போ பார்க்கும் போதே நமக்கு தெரியும் எக்ஸாம் ஈஸியா கஷ்டமா, கொஸ்டின் லெவல் எந்த அளவுக்கு இருக்கு அப்படின்னு இந்த 15 நிமிஷத்துலேயே நம்மளால கண்டுபிடிச்சிட முடியும். ஓகேவா? அடுத்து ஸோ இது வந்து before commencement of examination, exam start பண்றதுக்கு முன்னாடி 2 தடவை TNPSC சைட்ல இருந்து அந்த ஸ்கூல்ல வந்து பெல் அடிக்க சொல்லியிருக்கிறாங்க. அடுத்து பாருங்க, எக்ஸாம் சமயத்தில் at the start of exam, during the exams, exam சமயத்தில் 9:30 மணிக்கு 5 செகண்ட், அதாவது ஒரு லாங் பெல் அப்படின்னு சொல்றாங்க, ஒரு 5 செகண்ட் வரிசை என்ன பண்ணுவாங்க, பெல் அடிச்சுக்கிட்டே இருப்பாங்க. அப்ப என்ன ஆச்சுன்னா எக்ஸாம் ஸ்டார்ட் ஆக போகுதுன்னு அர்த்தம். எப்ப 9:30 மணிக்கு. ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் 10:30 மணி 11:30 மணி, ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு முன்னாடியும் ஒரு மணி நேரத்துக்கும் ஷார்ட் பெல் 2 செகண்ட் அடிப்பாங்க. டக்குன்னு 10 ஒரு பெல் அடிச்சிட்டாங்கனாவே ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு அப்படின்னு நீங்க நினைச்சுக்கணும். இன்னொரு தடவை அடிச்சா 11:30 ஆயிடுச்சு அப்படின்னு நினைச்சுக்கணும். நான் ஒரு மணி நேரம் தான் மீதி இருக்கு. ஸோ 12:20க்கு ஒரு 2 செகண்ட் பெல் அடிப்பாங்க. மூணாவது பெல் அடிக்கும்போது 12:20, சரியா? மூணாவது பெல் அடிக்கும்போது டைம் என்ன, 12:20 நம்ம டைம் அப்படின்னு நினைச்சுக்கணும் மூணாவது பெல் அடிக்கும்போது, சரியா? அப்ப 3 தடவை எக்ஸாம் எழுதக்கூடிய டைம்ல என்ன பண்ணுவாங்க, பெல் அடிப்பாங்க 3 தடவை. ஃபர்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணும்போது பெரிய லாங் பெல் அடிக்க போறாங்க 5 செகண்ட். ஸோ ஒவ்வொரு ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை 10:30 11:30க்கு 2 செகண்ட் பெல் அடிப்பாங்க. 12:20க்கு, அதாவது எக்ஸாம் முடியறதுக்கு லாஸ்ட் 10 மினிட்ஸா இருக்கு அப்படின்னு சொல்லி 12:20க்கு 2 செகண்ட் பெல் அடிப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் எக்ஸாம் முடிஞ்சிருச்சு அப்படின்னா in case OMR type exam, OMR type exam அப்படின்னா ஸோ 15 மினிட்ஸ் ஆஃப்டர், அதாவது எக்ஸாம் முடிஞ்சு 15 நிமிஷம் உங்களுக்கு கால்குலேஷன் பீரியட், எத்தனை ஏ போட்டுறீங்க, எத்தனை பி போட்டுறீங்க, எத்தனை சி போட்டுறீங்க அப்படிங்கிற ஒரு கால்குலேஷன் பீரியட் வந்து வச்சிருப்பாங்க. ஸோ அந்த 15 நிமிஷம் நீங்க எடுத்துக்கிட்டீங்கன்னா ஃபைனலா லாங் பெல் ஒன்று அடிப்பாங்க 12:45க்கு. அதுக்கப்புறம் தான் நீங்க வெளியில வர முடியும். இது TNPSC இந்த முறை அறிவிச்சிருக்காங்க. இந்த மாதிரி நிறைய புது புது முறைகளை TNPSC கொண்டு வராங்க. சரியா? நீங்க ஹாலுக்குள்ள எப்படி வரணும், என்ன மாதிரி முறைகளை நீங்க உள்ள வர போறீங்க, எதெல்லாம் எடுத்துட்டு வரக்கூடாது, எப்படி வரக்கூடாது அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க. ஈவன் ஸ்மோக், அதாவது நீங்க சிகரெட் அடிச்சிருந்தா கூட அந்த ஹாலில் கூடிய சூப்பர்வைசர் வெளியே அனுப்பலாம் முதல் கூட சில வேர்டு இருக்குது. சரியா? அது எந்த அளவுக்கு தெரியல, இருந்தாலும் செக் பண்ணிக்கலாம். ஓகேவா? கிளியர்? ஸோ இதுதான் இன்னைக்கு TNPSC வெளியிட்டிருக்கக்கூடியது. என்ன வந்தாலும் நான் உங்களுக்கு அப்டேட் பண்ணிடுறேன். சரியா? So thank you. Wish பண்ண எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வரக்கூடிய தேர்வுகளில் எங்களோட சப்போர்ட் எப்பயுமே உங்களுக்கு இருக்கும், மறந்துடாதீங்க. தொடர்ந்து படிச்சுக்கிட்டே இருங்க. இந்த சண்டே தமிழ்நாடு முழுவதும் மெகா மார்க் டெஸ்ட் அப்படின்னு ஒன்று நடத்த போகிறோம்.
உங்க பக்கத்தில் கூடிய VERANDA RACE பிரான்ச்சில் போய் நீங்க தாராளமாக எழுதலாம்பா. ஸோ அந்த மார்க் டெஸ்ட் உங்களோட ப்ரிப்பரேஷனை அடுத்த 5 நாளைக்கு என்ன டைரக்ஷன்ல போகும் அப்படிங்கிறத சொல்லும். சரியா? So all the best. So தொடர்ந்து முயற்சி பண்ணிக்கிட்டே இருங்க. ஒரு நாள் வெற்றி அப்படிங்கிறது நம்ம வீட்டு கதவை தட்டும் அப்படின்னு சொல்லுவாங்க. So thank you, thank you so much. அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.